நீஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாபாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் சுக்கரனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உச்சம் பெறக்கூடிய சுக்கரன் ராகுவுடன் கூட்டணி அமைத்து விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது பார்த்து முழு பதிவு ஸ்கிப் பண்ணாமல் எல்லாமே பாருங்கள் முழுவதுமாக இந்த வீடியோவை பாருங்கள் ஒரு ஒருத்தருக்கு வந்து சுக்கரன் நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா சுகபோக வாழ்க்கை அப்படின்னா லக்ஸுரியஸ் லைஃப் கிடைக்கும் நம்ம எல்லா மனிதர்களுக்கும் என்னென்னா நம்ம ஆன்மா நம்ம ஆத்மா வந்து எதை நோக்கி பயணிக்கும் அப்படின்னா இன்பத்தை நோக்கி தான் பயணிக்கும் எல்லாமே என்ன நினைப்போம் சந்தோஷமாக இருக்கணும் ஜாலியாக இருக்கணும் நம்ம பாட் நம்ம பணம் வந்து தாளாரமாக வரணும் அப்படின்னா அதுதான் எப்படி இருக்கும் சந்தோஷமாக இருக்கும்ல அது வந்து சுக்கரன் தான் காரகத்துவம் சுக்கரன் தான் கொடுப்பார் அதிகமாக ஒருத்தருக்கு வந்து சுக்கரன் கொடுத்துட்டாருன்னா அவங்க மாதிரி ஒரு சுகபோக வாழ்க்கை யாராலையுமே வாழ முடியாது அந்த மாதிரி சுக்கரன் தன்னுடைய சுக்கர திசையிலையோ சுக்கர புத்தியிலையோ இந்த மாதிரி சுக்கர பெயர்ச்சிலேயோ இல்லை சுக்கரனுடைய அந்தரத்துலேயோ ஒருத்தருக்கு கம்ஃபர்டபுளான லைஃபை கொடுக்கும் தாளார பண வரவு மகிழ்ச்சியான வாழ்க்கை காதல் காமம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நிறைந்த ஒரு சுக்கரனாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த சுக்கரன் கலத்திரக்காரகன் அதாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு கூடிய காரகத்துவமும் சுக்கரனிடமே இருக்குது சுகபோகங்களுடைய அதிபதி சுக்கரன் ஒருத்தருக்கு போச்சுன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகிறதே ரொம்ப சிரமம் ஆனாலும் ஒழுங்காக வாழ்வாங்களான்னா அதுவும் கொஞ்சம் சங்கடம் தான் அப்படிங்கும் போது கலத்திரக்காரகன் நல்ல ஒரு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கரன் உங்களுக்கு கெட்டு போயிடக்கூடாது மீனராசியில் உச்சம் உச்சம் பெறும் சுக்கரன் ராகுடன் இணைவதுதான் சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லலாம் மீனராசியோட உச்சம் பெறக்கூடிய சுக்கரன் வந்து ராகுவுடன் பயணிக்க போகிறார் அந்த சிறப்பு அம்சம் தான் இப்போ இந்த காலகட்டத்தில் பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு மீனராசியில் பயணம் செய்யும் ராகுவுடன் உச்சம் பெறும் சுக்கரன் இணைவது சில ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகத்தையே கொடுக்க போகிறது கோடீஸ்வர யோகம்லாம் வேண்டாங்க எனக்கு வரவு செலவுலாம் நல்லா இருக்குமா அது மட்டும் இருந்தால் கூட போதும் அப்படின்னா சில பேருக்கு அசையும் சொத்து அசையா சொத்தின் மூலியமாக கோடீஸ்வர யோகத்தையே கொடுக்கும் சில பேர் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு முதல்ல வாங்கி போட்டிருப்பாங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வந்திருக்கும் அதுதான் ஐம்பது லட்சம் வாங்கி போட்டவங்களும் இன்றைக்கி ஒரு கோடி ரெண்டு கோடிக்கு மேலே வேல்யூஷன் வந்திருக்கும் இதுவும் ஒரு கோடீஸ்வர யோகம் தான் அது மாதிரி சில ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் இந்த லாட்ரி ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற துறையிலையோ இல்லை ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு பணமலை அப்படிங்கிறது நினைய போகிறது அது யார் யாருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது இருக்குது இந்த ஷேர் மார்க்கெட் லாட்ரிங்கிறதெல்லாம் அவங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை பார்க்க வேண்டும் அது பார்த்த பிறகு தான் நீங்கள் முடிவு எடுக்கணும் ஷேர் மார்க்கெட் போகணுமா அப்புறம் லாட்ரி டிக்கெட்டு இந்த விபரீத ராஜயோகம்லாம் இருக்குன்னு இந்த விபரீத ராஜயோகம் யார் மூலியமாவது பணம் வருமோனால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பணம் வரும் சுக்கரன் பயிற்சி ஆகும்போது நல்ல இடத்துல சுக்கரன் உங்களுக்கு இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு மிகையான பண வரவு அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டம் யாரோடைய சொத்தம் உங்களுக்கு திடீர்னு கிடைக்கும் அந்த மாதிரி யோகமெல்லாம் சுக்கரன் மட்டும்தான் கொடுப்பார் சில பேருக்கு வந்து அது மாதிரிலாம் நிறைய யோகங்கள் அடிச்சிருக்கு சில பேருக்கு புதையல் கிடைச்சிருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுக்ரன் தான் காரகத்துவம் அப்போ அதுக்கு சுக்கரனுக்கு அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் வந்து ஜாதகத்துல இருக்கு ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில அனுபவிக்க பிறந்திருக்காங்க அப்படின்னா சுக்கரன் நல்ல இடத்துல இருந்தா அனுபவிக்க பிறகு பிறந்திருக்காருன்னு அர்த்தம் அதே மாதிரி ஏழாம் இடத்துல இருந்து உங்களை எங்க இந்த சுக்கரன் வந்து உங்க ஜாதகத்துல உங்களை லக்னத்தை பார்த்துட்டாருனாலே அவங்க ஒரு சுகபோக வாழ்க்கையில் வாழ்க்கையில லக்ஷுரியஸான லைஃபை கண்டிப்பா மீட் பண்ணியே ஆகணும் அவங்க வாழ்க்கையில் அந்த ஒரு தசாபூத்தி நல்லா ஒரு தசாபுத்தி வந்துச்சுன்னா சுகவாசின்னு சொல்லுவாங்க இல்லையா சுகவாசி அவங்களுக்கு என்னப்பா அவங்க பெரிய ஆடம்பரமான ஆளுங்க அதிகாரமிக்க ஆளுங்க ரொம்ப ச சந்தோஷமான இன்பக்கு தரக்கூடிய அவங்கள பார்த்தா பொறாமைப்படுற அளவுக்கு அவங்க லக்ஷூரியஸாக இருப்பாங்க அந்த மாதிரி லக்ஷூரியஸ் யாருக்கு கிடைக்குன்னா சுக்ரனுடைய பார்வையில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே அது மாதிரி சில கிரகங்களை சொல்லுவாங்க சூரியன் வந்து லீடர்ஷிப்பில் இருக்கும் அதே மாதிரி செவ்வாய் வந்து வீட்டு மனை அதிகாரம் இந்த பதவி அப்படிங்கிறதெல்லாம் இருந்தாலும் சுக்கரன் ஒருத்தருக்கு நல்லா இருந்துச்சுன்னா அவங்கள அவங்க வந்து ஒரு சுகபோக வாழ்க்கை இந்த ஒரு பாட்டிலே சூரியவம்சத்தில் வர மாதிரி ஒரு பாட்டிலே வந்து முன்னேறக்கூடிய ஆளுங்கன்னா சுக்கரனுடைய தசையிலும் சுக்கரனுடைய புத்திலும் சுக்கரனுடைய அந்தரத்திலையும் இது மாதிரி சுக்கிர பயிற்சியில் நல்ல இடத்துல உட்காரும்போது போது திடீர் அதிர்ஷ்டம் பண வரவு அப்படிங்கிறது டெஃபினட்டாக இருக்கும் அப்படிப்பட்ட ஆட்கள் இந்த சுக்கர பயிற்சியை நீங்கள் முழுவதுமாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் அது உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போகிறது அப்படிங்கிறது விரிவாக பார்ப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஏன்னா தொடர்ந்து வர வீடியோஸை உங்களுக்கு அது கிடைக்கும் சீக்கிரமாக அந்த நோட்டிஃபிகேஷன் பேனலை ஆன் பண்ணிக்கோங்க ஆ ஆன் பண்ணிவிட்டு உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் ஆடம்பரமான வாழ்க்கை வேணுமா சுகமான வாழ்க்கை வேணுமா செல்வத் அதிகமாக கொடுக்க வேணும் அன்பு அதிகமாக கிடைக்கணுமா இதெல்லாம் காரகத்துவம் உங்களுக்கு கண்டிப்பாக தான் சுக்கரனே கொடுப்பார் ஒரு ராஜா போல ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது வந்து சுக்கரன் சுக்கரனை தான் இப்போ அதிகமாக நம்புகிறாங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஃபாஸ்ட்டாக முன்னேறணும் நிறையா ப சம்பாதிக்கணும் நல்லா இருக்கணும் நம்ம தான் டாப் மூஷில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சுக்கரன் கை கொடுப்பார் அது மாதிரி இந்த இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நாலு முப்பத்தி ஒன்றுக்கு மீன ராசிக்கு சுக்கரன் மாறுறார் ஏப்ரல் இருபத்தி நாலு இரவு ரெண் இருபத் பதிமூணு ஒன்று நாற்பத்தி நாலு வரை மீனத்தில் இருப்பார் ச சுக்கரன் இந்த சஞ்சாரம் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் அவங்க அந்த அதிர்ஷ்டப்படக்கூடிய ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத இப்போ முழு விவரமாக பார்க்கலாம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு மூணுக்கும் பத்துக்கும் அதிபதியானவர் சுக்ரன் இவர் எட்டாம் இடத்துல பயணம் செய்யும் போது சுக்கரன் உச்சம் பெற்று ராகுவுடன் பயணம் செய்ய போகிறார் இதனால ஏற்கனவே ராகு ஆட்சி பெற்ற குருவை போல செயல்பட்டு கொண்டிருப்பார் இப்போது சுக்கரன் எட்டாம் வீட்டுல இருக்கிறது உச்சம் பெற்று பயணம் செய்யறதுனால இந்த விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது தேடி வரப்போகுது பணம் பல வழியில இருந்து வந்து சேரும் பண புழக்கம் தாராளமாக இருக்கும் பத்திரமா பாதுகாக்கிறது தான் இப்போ அவசியமானது அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு தனம்புல பிரச்சனையே வராது ஏன்னா எட்டாம் இடத்துல சுக்கரன் மறையும் போது எப்படிங்க பணம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோடைய பார்வைகள்னாலையும் பணம் இப்போ தனம் பொருள் வாக்கில் தான் பார்க்குற தன குடும்ப வாக்கில் தான் பார்க்கும்போது கண்டிப்பாக தனத்தில் குறைச்சல் வராது அதே மாதிரி உச்சம் பெற்ற ராகு மீனத்தில் போய் ராகு உட்காரும் போது உச்சம் பெற்ற ஒரு ராகுவும் செயல்பட்டு அதோட சேர்ந்து சுக்கரனும் செயல்பட்டு வரும்போது உச்சம் பெற்ற சுக்கரனும் செயல்படும் போது மிகப்பெரிய வளர்ச்சி ராஜயோகம் நிறைய பண வரவுகள் அப்படிங்கறதெல்லாம் கண்டிப்பாக உருவாகும் இந்த இப்போது உங்க வாக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய தெளிவு கொடுக்கும் நல்ல உங்களுடைய வாக்கு பணமா மாறக்கூடிய காலகட்டம் நீங்க பேச பேச பணம் கொடுக்கும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போல்லாம் நல்லது நடக்கும் அதே மாதிரி உங்களுடைய நீண்ட கால கனவு நிறைவேறும் நீண்ட தூர பயணங்கள் சிறு தூர பயணங்களால் லாபம் கிடைக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் மறைந்த சுக்கிரனும் நிறைந்த செல்வத்தையும் கொடுப்பார் அப்படிங்கிறதும் உண்மையான விஷயம் அஷ்டம ஸ்தானத்தில் இருந்தாலும் உங்களுக்கு அவர் ஜீவனத்தையும் அதிகமாக கொடுத்துருவார் அதன் மூலியமாக நிறைய விஷயங்களை கொடுப்பார் பெண்கள் தொடர்பில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் சிம்ம ராசிக்காரங்க மாற்று கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உங்களுடைய வாழ்க்கையில் தேவைப்படுகின்ற ஒரு சொந்த பந்தங்களுடனே நீங்கள் நம்பிக்கை வைத்து வாழ வேண்டும் அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த அஷ்டம சுக்ரன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல இடத்துல தான் உட்காந்துருக்கார் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தேடி வரும் நிறைய இடம் இப்போ கை கூடி வரும் நிறைய வாய்ப்புகளும் விஷயங்களும் உங்களுக்கு கை கூடி வந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும் மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போகிறீர்கள் நல்ல ஒரு ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது இப்போ கண்டிப்பாக உண்டு நிறைய பேர் பேருக்கு இப்போ சூரிய நமஸ்காரம் தானே சரி பண்ணுங்க அது சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த எட்டில் இருக்கிற கூடிய விஷயங்கள்னால சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடிய விஷயமாக இருக்கலாம் அதனால அந்த காலையில் எழுந்திரிச்சு அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க கண்களுக்கு ரொம்ப நல்லது அஷ்டம சுக்கிரன் அப்படிங்கும் போது வந்து சுக்கிரன் வந்து மறையிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வலையில் பொருளாதார சிக்கல்ல கொடுத்தாலும் பண வரவு திடீராசிஷ்டம் அப்படிங்கிறது வந்தே தீரும் அப்படிங்கிறதுக்கு கருத்துக்கு இடமில்லை நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க இப்போ சுக்கரனை பிஜ மந்திரத்தை வெள்ளிக்கிழமை தூரம் சொல்லணும் அதே மாதிரி சுக்கர ஓரையில் வெள்ளிக்கிழமை சுக்கர ஓரையில் நீங்க வழிபடு மகாலட்சுமியை வழிபட்டு வர மிகப்பெரிய ஒரு பலம் கிடைக்கும் மகாலட்சுமியோடய அனுகிரகம் கிடைக்கும் சுக்கரன் வந்து உங்களுக்கு நல்லா அல் அள்ளி கொடுப்பார் அதே மாதிரி சிம்மராசிக்காரங்க ராசிக்காரங்க சப்த இருக்கக்கூடிய இந்திராணியை வழிபட்டு வாருங்கள் பண வரவு மிகப்பெரிய தாளாரமாக கிடைக்கும் மகாலட்சுமிக்கே அவங்க இந்திராணி தான் கொடுக்கணும் இந்திரலோகத்து ராணி அவங்க அதனால் அந்த ஏழு சப்தமார்க சகனிமார்களில் இருக்கிற கூடிய அந்த இந்திராணியை வழிபடுவது வெள்ளிக்கிழமையில் அப்படிங்கும்போது மிகப்பெரிய வளர்ச்சியும் பண வரவும் பிரம்மாண்ட விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் மனோதைரியத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம்